குருப்பியோ நமக. ஆன்மீக அன்பர்களே, மனுஷனுக்கு தற்பெருமை இருக்கக்கூடாதுங்க. அது தற்பெருமை போனா இத்தை செஞ்சேன் அத்தை செஞ்சேன் நான் பண்ண, நம்ம நம்ம நினச்சின்னு இருக்கோம் நம்மளால தான் உலகமே நடக்குதுன்னு. நம்ம போனால் கூட அது நடக்குங்க. இங்கிலீஷில் சொல்லுவாங்க ஒரு பழமொழி, men may come and men may go, the institution may go on எவர்னுவாங்க. நம்ம வந்து ஒரு கருவிங்க. எது செஞ்சாலும் நம்ம ஒரு கருவி. மனுஷனுக்கு வந்து தற்பெருமை, ஈகோ அதெல்லாம் இருக்கக்கூடாதுங்க. ஒரு சின்ன கதை ஒன்று சொல்கிறாங்க, ஒரு நிமிஷத்துக்கு கதை. கோரைலால்னு ஒரு சிற்பி, அவன் என்ன பண்ணான், அழகான சிற்பமெல்லாம் செஞ்சான், தத்ரூபமாக இருக்குங்க. அந்த சிற்பத்தை பார்த்து அவனுக்கே திமிரு வந்துடுச்சுங்க. நம்மளை மிஞ்சி யார் உலகத்தில் இருக்காங்க அப்படின்ட்டு காலரை தூக்கி விட்டுன்னு பண்ணின்னு இருந்தாங்க. அவனுடைய காலம் வந்துடுச்சுங்க, கோரலாலுடைய காலம் வந்துடுச்சுங்க. சாவு கடவுள் வந்து கோரலால்கிட்ட சொல்கிறாரு, இன்னிலேருந்து பதினஞ்சாவது நாள் இத்தனை நாழிகைக்கு உனக்கு டெத்து, நீ எல்லாத்தையும் சரி. அப்போல்லாம் வந்து சாவு கடவுள் வந்து மனுஷால்கிட்ட பேசுவாங்க அப்படின்னு ஒரு ஒரு பேச்சு. இவன் என்ன பண்ணான், யாரு இந்த கோரேலால் என்ன பண்ணான், அவனை மாதிரியே ஒம்பது சிலை செஞ்சான். அந்த நேரம் வந்தது பாருங்க, அவனுக்கு டெத்து சொன்ன நேரம். அது உள்ள போய் அவன் இவனுக்கு வந்து பிராணாயாமம் அந்த இதெல்லாம் தெரியும். அதனால என்ன பண்ணான், ஒம்பது சிலைக்கு நடுவில் அவன் போய் நின்றுட்டாங்க. இந்த சாவு கடவுளால் வந்து பார்த்தா என்னடா தத்ரூபமாக இருக்குதே, நம்ம இவனை இவனை நம்ம இன்னைக்கு எடுத்துட்டு போனோமா இப்படி இருக்குதேன்னு சொல்லிட்டு என்ன சொல்லிச்சு இந்த சாவு கடவுள், என்ன சொல்லிச்சு, நீ இவ்வளோ இந்த குரலால் நல்லா செஞ்சிருக்க, ஆனால் இதில் ஒரு குறை இருக்குது அப்படின்னு சாவு கடவுள் வந்து குரலால்கிட்ட சொல்லிச்சு. எப்படின்னா அந்த பத்து சிலையை பார்த்து சொல்லிச்சு. அப்போது அதுலேருந்து ஒரு சிலை எழுந்து வந்து என்ன தப்பு நான் செஞ்சதில் என்ன தப்பு அப்படின்னும் போது, இந்த சிற்பத்திற்கு வந்து தற்பெருமை இருக்குது, அதனால நான் எடுத்துன்னு போறேன் அப்படின்னு சொன்னார். புரியுதுங்களா? இதை மாதிரி அரிய தகவலை கொடுக்குறேன் பாருங்க. நன்றி, வணக்கம். ஹர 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 மகாதேவ்.